கோவையில் நம்பிக்கையின் அடையாளமாக வளர்ந்து வரும் அடிஷியா இப்போது தமிழ்நாடு முழுவதும் தனது சேவைகளை விரைவுபடுத்த ஒரு புதிய பாதையில் பயணிக்கிறது இந்த பயணத்தின் முக்கிய கட்டமாக தமிழ் திரையுலகின் பிரபல நடிகை த்ரிஷா கிருஷ்ணன் அடிஷியாவின் புதிய பிராண்ட் தூதராக நியமிக்கப்படுகிறார் வீட்டுமனைகள் மட்டுமல்ல நம்பிக்கையும் தரமும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றும் நிறுவனமாக அடிஷியா இப்போது மாபெரும் விரிவாக்கத்திற்கு தயாராகிறது நவீன வசதிகளுடன் எகோவேலி ஒன் வேர்ல்ட் அட்ரஸ் போன்ற புதிய திட்டங்களை அறிமுகம் செய்துள்ள அடிஷியா ஆதித்யா வாடிக்கையாளர்களுக்கு புதிய செயலி அடிஷியா ஒன்னையும் அறிமுகம் செய்திருக்கிறது திருச்சி மதுரை திருநெல்வேலி உள்ளிட்ட நகரங்களில் புதிய திட்டங்கள் நீலாம்பூர் முதல் கோயம்புத்தூர் வரை ஊரக வளர்ச்சிக்கு தனி வழிகாட்டி ஆயிரம் கோடி வருவாய் இலக்குடன் இப்பொழுது நோக்கி பயணிக்கும் தமிழகத்தின் ரியல் எஸ்டேட் சக்தி அடிஷியா அடிஷியா வீடு மட்டுமல்ல ஒரு நம்பிக்கையும் அனைவருக்கும் வணக்கம் இன்று அடிசியாவோட ரொம்ப முக்கியமான நாள் இன்னும் வந்து அடிஷியாவோட பிராண்ட் அம்பாஸ்டர் லான்ச் கம் அடிஷியா பிராண்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் அடிஷியா பாஸ்ட் டூ இயர்ஸாக கோயம்புத்தூரில் பெரிய ரியல் எஸ்டேட் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணி மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஒரு ஓட்ஸ்லேருந்து வில்லாஸ்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ ஒரு டூ இயர்ஸ் ஆஃப் ஒரு ட்ரையல் அண்ட் ட்ராக் ஃபேஸ் ஒரு டெஸ்ட் அண்ட் ட்ரையல் ஃபேஸுக்கு அப்புறம் இப்போ அடிஷியா வந்து ட்ராக் ஃபேஸ் கொண்டு வந்துருக்கோம் ட்ராக் ஃபேஸுங்கிறது அடிஷியாவை ஒரு மக்களுக்கு இப்போ தான் ஒரு அஃபிஷியல் பிராண்டாக லான்ச் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி வந்து எங்கள் த்ரிஷா கிருஷ்ணன் வந்து நம்மளோட சினிமா இண்டஸ்ட்ரியில் சவுத் இந்தியன் சினிமாவில் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணவங்க கடந்த ஒரு டூ கே டிகேட்ஸாக அவங்க கூட கைகோத்து இன்றைக்கி நம்மளோட ப்ராண்ட் அம்பாசடர் அவங்க வந்திருக்காங்க ஸோ அவங்க இன்றைக்கி பிராண்ட் அம்பாசிடர் நம்ம கூட வந்தால் எங்களுக்கு ரொம்ப மிக மிக மகிழ்ச்சி பிகாஸ் எங்கள் பிராண்ட் அக்செப்ட் பண்ணி அவங்க ஹானராக வந்திருக்காங்க அவங்க வந்தனால இன்றைக்கி இந்த ப்ராண்ட் ஒரு தமிழ்நாடு முழுக்க ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் ஸோ நம்ம எப்போவுமே கஸ்டமர் சென்ட்ரி கம்பெனியாக இருக்கறனால குவாலிட்டியை விட காம்ப்ரமைஸ் பண்ணாமல் குவாலிட்டி அதை பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம் ஸோ வி ஆர் அ டீம் சென்ட்ரி கம்பெனி ஸோ வேர் அவர் டீம்மேட்ஸ் இஸ் அவர் ப்ரைட் ஆல்வேஸ் ஸோ கஸ்டமர்ஸ் ஆகட்டும் நம்ம டீம்மேட்ஸ் ஆகட்டும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்து ஆன் டைம் டெலிவரி ஃபீல்டு கொடுக்குறோம் ஸோ என்றைக்குமே இந்த ப்ரெசென்ட் மீடியா இன்னைக்கு வந்து இந்த ப்ர ஈவென்ட் முழுக்க இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ப்ராண்டை எப்போவுமே நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வந்து எங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து இந்த பிராண்டை கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க அதுக்கு ரொம்ப நன்றி இன்றைக்கி வந்து எங்களோட கஸ்டமர்ஸ் எங்களோட வெண்டார்ஸ் ப்ரெஸ் பீப்புள் பேங்கர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ் இந்த அடிஷியாக கண்டிப்பாக ஒரு லாங் வேக்கு போகிறக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட்டாக இருந்து பண்ணி தரணும் லாஸ்ட் டூ இயர்ஸ் நீங்கள் கொடுத்த கன்சிஸ்டன்ட் சப்போர்ட்டும் குரோத்துக்கு ரொம்ப தேங்க்ஸ் அடிஷாவை நாங்கள் எப்பவுமே இப்போ கோயம்புத்தூரில் மட்டும் இருக்கோம் நீங்கள் கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சென்னையில் பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம் துபாயில் சேல்ஸ் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இப்போ அடுத்தது திருச்சி அண்ட் மதுரை அண்டு திருநெல்வேலிக்கு வரும் ஸோ அங்கேயும் இதே மாதிரி பிரெஸ் மீடியா வந்து சப்போர்ட் பண்ணணும் கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி காலப்பட்டி துடிலூர் சூலூர் வேடப்பட்டி நீலாம்பூர் இந்த மாதிரி ஒரு எட்டு லொக்கேஷன்ஸ் இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அடுத்த அப்கமிங் லொக்கேஷன்ஸை இப்போ நம்ம காலப்பட்டியில் ரெண்டாவது ப்ராஜெக்ட் வரும் நீலாம்பூர் ரெண்டாவது ப்ராஜெக்ட் கொண்டு வரோம் கோய்பூத்தரில் ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வரோம் பன்னிமடைய கொண்டு வரோம் எல்லாமே நாங்கள் லேஅவுட்ஸ் வந்து ரொம்ப வந்து ஒரு லேஅவுட்னா ஒரு நார்மலைஸ்டாக பண்ணுவாங்க நாங்கள் வந்து வில்லா டீம்டு லே அவுட்ஸுங்கிற என்னன்னு கேட்டால் ஒரு வில்லாக்கு பண்ணணுன்னா ஒரு கிளப் ஹவுஸ் கொடுக்கணும் ஒரு பார்க் கொடுக்கணும் நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுப்போம் செவன்ட்டி ப்ளஸ் அம்யூனிட்டீஸ் கொடுத்துருக்கோம் நீங்கள் ப்ராஜெக்ட் விசிட் பண்ணி விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஃபியூச்சர் ஒரு ஒரு பாம்பேல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபியூச்சர் ஃபியூச்சர்ஸ் நீங்கள் நாங்கள் லேஅட்ஸை க்ரியர் பண்ணி கொடுத்துருக்கோம் அடுத்தது வில்லாவும் ஒரு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஒன் ஆஃப் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு விலாஸ் பண்ண போகிறோம் இப்போ நீலாம்பூரில் லேண்ட் அக்ரிகேட் பண்ணிட்டோம் இப்போ ப்ராசஸில் இருக்குது ஸோ மக்களுக்கு என்றைக்குமே தி பெஸ்ட்டாக கொடுக்குற ஒரு டெவலப்பர் அடிசியா இருக்கும் நாங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் பேஸ்ட் கம்பெனி இன்றைக்கி அடிசியா ஒன்று ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம் பார்த்துருப்பீங்க இந்த அடிசியா ஒன் ஆப்பில் ப்ரௌசிங் டு லேண்டு பொசிஷனிங் அங்கே கொடுத்துட்ருக்கோம் நாங்களே ஸோ வி ஆர் அ டேட்டா ட்ரிவன் கம்பெனி ஏஐ ட்ரிவன் கம்பெனி அண்ட் டிஜிட்டலைஸ் கம்பெனி ஸோ வேறு கஸ்டமர் என்டையர் கஸ்டமர் ஃபேஸும் டிஜிட்டலைசேஷனில் பண்ணியிருக்கோம் ஒரு டீம் மெம்பரோட யூசேஜ் டிஜிட்டலைசேஷன் பண்ணியிருக்கோம் இதனால் எல்லாத்துக்கும் ஒரு ஈஸ்டூ ப்ராடக்ட் பையங்கில் வந்து கொடுக்க போகிறோம் ஸோ இன் ஃபியூச்சரிஸ்டிக் இந்த ஆப் எப்படி அடிஷ்னலாக இன்னைக்கு ஃபீச்சர்ஸ் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் ஸோ வி வீர் நியூ எவால்விங் டிஜிட்டல் பேஸ்ட் டெக் ரியல் எஸ்டேட் கம்பெனிங்கிறத ஒவ்வொரு முறையும் கன்சிஸ்டாக மக்களுக்கு ப்ரூவ் பண்ணுவோம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துட்டு மக்களுக்கு சேர்த்துங்க மக்களுக்கு நிறைய ஃபியூச்சர்ஸ் நிறைய விஷயங்கள் கன்சிஸ்டண்டாக கொடுப்போம் சொல்லுங்கள் சார் கோயம்புத்தூர் ரியல் ரியல்ஸ்டேட் இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியா லெவலில் நீங்கள் கோயம்புத்தூர் டெவலப்பிங் சிட்டியாக இருக்குது நீங்கள் பார்த்துருப்பீங்க அதனால தான் நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்மார்ட் சிட்டி டெகேட் பண்ணி த்ரீ த்ரீ இயர்ஸ் பிஃபோர் ஸ்மார்ட் சிட்டி கொடுத்தாங்க ஸ்மார்ட் சிட்டி ஒரு ஸ்டேட்டில் எல்லாம் எல்லா டிஸ்ட்ரிக் கொடுக்கறதில்லை நமக்கு ஸ்மார்ட் சிட்டி ஒரு நாலு ஸ்டேட்டுக்கு தான் நாலு டிஸ்டிக் அஞ்சு டிஸ்ட்ரிக் தான் கொடுத்துருக்காங்க ஸோ அதனால் இன்றைக்கு கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட்டில் ஒரு இந்திய நமக்கு தமிழ்நாடு லெவலில் க்ரோயின்னு சொல்ல முடியாது இந்தியா லெவலில் க்ரோயிங் இன்னைக்கு அதை அதர் சிட்டிஸான மதுரையும் திருச்சியுமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்கு ரியல் எஸ்டேட்டில் அதனால தான் நாங்கள் அந்த இடத்த நோக்கி போகிறோம் ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு வந்து டைவர்சிபிகேஷன் ரியல் எஸ்டேட்டை க்ரோத்தை நோக்கி போயிட்டு இருக்கு மிகவும் ஐடி பொட்டன்ஷியல்ஸ் இன்னைக்கு மேன் பவர் நம்ம தான் இருக்குது எஜுகேஷன் நம்ம இருக்குது இருக்கு மேன்பவர்ஸ் நம்ம கட்ட இருக்க எல்லாருமே நம்ம தமிழ்நாடு தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு ஸோ அதனால நம்ம தமிழ்நாடோட குரோத்தும் நம்ம கோயம்புத்தூரோட குரோத்தும் டூ டயர் சிட்டிஸோட குரோத்து இன்னைக்கு வேறு லெவலில் இருக்க போகுது நெக்ஸ்ட்டு இந்தியன் எக்கானமியில் மகாராஷ்டிராக்கு அப்புறம் தமிழ்நாடு ஒரு பெரிய வைட்டல் ரோ ப்ளே பண்ணும் இனி போற போக பார்த்தா அடுத்த டென் இயர்ஸில் தமிழ்நாடும் மகாராஷ்டிராவே மிஞ்சிரும் நாங்கள் நம்புகிறோம் சார் நாங்கள் அதனால தான் நாங்கள் இங்கே சென்ட்ரிக்க பண்ணிட்டுருக்கோம் சார்